இப்போ எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா ஜென்ரலாக நூற்றில் தொண்ணூறு சதவீதமான மக்கள் இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா இப்போ இந்த ராகங்கள் அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா எல்லாரும் அஃபெக்ட் ஆகிற ஒரு விஷயம் அப்படின்னா ஒன்று தூக்கம் இல்லை சார் அப்படின்னு, ஸ்ட்ரெஸ்ஸுனால தூக்கம் இல்லை அப்படிம்பாங்க.
தூக்கம்.
இந்த ஸ்ட்ரெஸ்னால தூக்கம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன தசாபுத்தி அவங்களுக்கு நடந்திருக்கும், இந்த மாதிரி தூக்கமின்மை பிரச்சனை நடக்கும், அவங்களுக்கு என்ன ராகங்கள் இருக்குது, அந்த ராகங்களில் என்ன பாடல்கள் கேட்டால் அவங்களுக்கு க்யூர் ஆகும்?
பொதுவாக தூக்கம் அப்படிங்கிறது மனம் சம்பந்தமான விஷயம். ஏன்னா நம்ம என்னதான் உழைப்பு உழைச்சாலும் நிறைய சொல்லுவாங்க, நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சா நல்லா நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு. கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சும்மா உருண்டு போட்டுகிட்டே இருப்பானே தவிர தூக்கம் வராது. மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுதுன்னா மட்டும்தான் தூக்கம் வரும். அப்போ அதுக்காக அவங்க ஸ்லீப்பிங் டேப்லெட்லாம் எடுத்து போடுறாங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. சில பேர் ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் என்ன அப்படின்வாங்க, இல்லாட்டி நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் ரிவர்ஸில் என்ன அப்படின்வாங்க. இப்படியே எண்ணிட்டே இருந்தாங்கன்னா விடிஞ்சிரும், தூக்கம் வராது. அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட் இதுக்கு பெருசாக தேவையில்லைங்க. பாவனி ராகம்னு ஒரு ராகம் இருக்குது. இந்த பாவனி ராகத்தை அவங்க வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒன்று ஹெட்செட்லேயோ அல்லது சும்மா போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறத நான் என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறேன்.